சாமி saranam ayyappa.
சாமி சரணம்.
கோயில் போயிட்டு வரா.
போயிட்டு வாங்க.
saranam ayyappa.
ம். ஐயப்பா ஐயப்பா, வெளிநாட்டுல இருந்து வந்த சாமி விரத முறைகளை கடைபிடிச்சு எப்பவும் நினைப்பாகவே இருக்காரு. ஆனா என் மகன் வீம்புக்காக இப்படி அக்கிரமங்களை செய்யறானே. ஐயப்பா, எப்பப்பா இவனுக்கு நல்ல புத்தி கொடுக்க போற?
லக்ஷ்மி, நான் காலையில குளிச்சிட்டு இருக்கும் போது ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஐடியா கேட்டா அப்படியே அசந்துருவேன். என் பாய் ஃப்ரெண்ட் ஆனந்த் சபரி ஹில்ஸ்க்கு போறாருல, அவர் கூட நானும் சபரி ஹில்ஸ்க்கு போறதா ஒரு சின்ன ஐடியா. எப்படி
லதா?
ஆனந்துக்கு கம்பெனி கொடுத்த மாதிரி இருக்கும், அப்படியே இயற்கை காட்சிகளையும் ரசிச்ச மாதிரி இருக்கும்.
பைத்தியம் மாதிரி உளராத லதா. சபரிமலைக்கு நம்மள மாதிரி பொண்ணுங்க போவே கூடாது.
ஏ போனா என்ன, புலி யானைங்க வந்து அடிச்சிடுங்கிறியா?
லதா
பொடி, அத்தனை ஜனங்க போற இடத்துல என் ஒருத்திய மட்டும் தேடி வந்து மிருகம் அடிச்சிருமாக்கும். போடி.
மிருக பயத்துக்காக நான் சொல்லல. ஆத்ம சுத்தியோட பிரம்மச்சரிய தெய்வமான ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கு ஆண்கள் மட்டுமே விரதமிருந்து போகக்கூடிய இடம் அது. நம்மள மாதிரி பொண்ணுங்க அங்க போவே கூடாது.
திரும்ப திரும்ப இதையே சொல்றியே, போனா என்ன ஆகும் தான் நான் கேக்குறேன்.
ஐயோ, பத்தி எரியற நெருப்புல பஞ்சு விழுந்தா என்ன ஆகும்னு கேக்குறியே. நீச்சல் தெரிஞ்சவங்க தாண்டி கடல்ல குதிக்கணும். சபரிங்கிற பக்தி கடல்ல குதிக்கிறதுக்கு இது உனக்கு சரியான ஏஜ் இல்ல. அதுக்கு ஐம்பதுக்கு மேல ஆகணும்.
அப்போ இந்த வயசுல நான் சபரிமலைக்கு போனா எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுங்க, அப்படித்தானே? உம், ஆண் சிங்கம் மாதிரி ஆனந்த் என் கூட இருக்கிறப்போ எந்த ஆபத்து எப்படி நெருங்கும்னு பாக்குற.
Well said Latha. நீங்க பேசினத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சபரிமலைக்கு மட்டும் நீ என் கூட வரதா இருந்தா என் லட்சியத்துல வெற்றி அடைஞ்சதா நான் இப்பவே நினைச்சுக்கிறேன். காட்டு மராண்டி காலத்துல வாழ வேண்டிய இந்த பக்தி பைத்தியங்களை நம்ம மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நோஸ் கட் பண்ணுவோம்.
அப்படி சொல்லுங்க.
அப்ப சபரிமலைக்கு என் கூட
கண்டிப்பா வரேன்.
என்ன சொல்றீங்க லட்சுமி? லதா சபரிமலைக்கு வராளா?
ஆமா பாலுசாமி, ஆனந்துக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக அவனு கூட வர போறாளாம்.
ஐயப்பா,
பொண்ணுக்கு பொண்ணு நான் என்ன காரணத்துக்காக சொல்றேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னோட எண்ணத்தை மாத்திக்குவான்னு நான் எவ்வளவு நாசுக்கா சொல்லி பார்த்தேன். போயே தீர்வேன் பிராமிஸ் வேற பண்றா பாலுசாமி.
ஆபத்தான பிடிவாதமாச்சு லட்சுமி.
கம்பியில கரண்ட் இருக்கு, கை வச்சா ஆபத்துன்னு சொல்றோம், வச்சுதான் தீர்வேன் துடிக்கிறவங்கள
பட்டு திரும்பிட்டோன்னு விட்டுக்கூடாது லட்சுமி. எப்பாடுபட்டா தடுத்து நிறுத்தணும்.
என்னால முடியல பாலுசாமி, வேற யாராலையும் முடியாதுங்கிறது தான் என்னோட முடிவு.
என்னால முடியல லட்சுமி. ஐயப்பனை மனசுல நினைச்சுக்கிட்டு இப்போ போய் அவள் தடுத்து நிறுத்துறேன்.
பாலு, நீங்க பக்குவமா சொன்னாலும் சரி, பயமுறுத்தி சொன்னாலும் சரி, ஆனந்த் கூட நான் வரப்போற மலை பயண திட்டத்துல எந்த வித மாற்றமும் இல்ல.
லதா,
கல்யாணமான கப்பிள்ஸ் ஊட்டி ஹில்ஸ், கொடைக்கானல் ஹில்ஸ் ஹனிமூனுக்கு வராங்க. நாங்க எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சபரி ஹில்ஸ்க்கு வரோம். எங்க ப்ரோக்ராம்ல எந்த வித மாற்றமும் கிடையாது. It's definite.
Latha, உன் வீண் பிடிவாதத்தால விளைய போற தீமைகளை நீ உணராம பேசுற. விரதம் இல்லாம ஆனந்த் வரதை என்னால பொறுக்க முடியல, தடுக்க முயற்சிக்கிறேன். இப்போ நீ வேற அவனோட வந்துதான் தீர்வேன் பிடிவாதம் பிடிக்கிற. லதா, உன்னை என் தாயா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஐயப்ப சுவாமியோட போட்டி வேண்டாம்.
பாலு, முதல்ல அறிவுரை, அடுத்தது அச்சுறுத்தல், கடைசியில சரணாகதி. இப்படி பரிதாபமா கெஞ்சியாவது நாங்க வர்றதை தடுத்து உங்க பக்கம் வெற்றியை தேடிக்கலாம்னு பாக்குறீங்க இல்ல?
லதா, நான் நம்புற ஐயப்ப சாமி சத்தியமா சொல்றேன், என் வெற்றி தோல்வி பத்தி நான் கவலையே படல. உங்க ரெண்டு பேர் உயிருக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் கீழே இறங்கி வந்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
உயிருக்கு ஆபத்து உயிருக்கு ஆபத்துன்னு பழைய பூச்சாண்டியே காமிக்கிறீங்களே. அப்படியே வந்தாலும் எங்க உயிருக்கு தானே, அத பத்தி நாங்களே கவலைப்படல.
லதா, இளம் வயது பெண்கள் சபரிமலைக்கு ஏன் வரக்கூடாதுங்கிற காரணத்தை நீ புரியாம பேசுற.
ஏன் புரியாம? நீங்க கும்பிடுற அந்த ayyappan பிரம்மச்சரிய விரதம் இருக்காரு. அவரை கும்பிட வர பக்தர்களும் பிரம்மச்சரிய விரதம் இருக்காங்க. அப்படி வர்றவங்களோட பார்வை என்ன மாதிரி பருவ பெண்கள் மீது பட்டுட்டா அவங்க மனசு சபலப்பட்டுடும், அதனால விரதம் கெட்டுடும்.
லதா,
பாலு, வைராக்கிய மனசு இல்லாதவங்க எதுக்காக சபரிமலைக்கு வரணும்னு நான் கேக்குறேன்.
அது மட்டும் காரணம் இல்ல லதா.
வேற எந்த காரணத்தை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. நீங்க தடுத்து நாங்க நிக்க போறது இல்ல. முடிஞ்சா சட்டத்தை வச்சு தடுக்க பாரு, இல்லன்னா நீ சொன்னியே ஐயப்ப சக்தி, அது வந்து எங்களை தடுக்கட்டும்.
ஏதாவது போடுங்க சார். போட மாட்டேங்கிறானுங்க. ஏதாவது போடுங்க. ஒயின்ஸ் விசில் பண்ணி அடிப்போம். வரேன் வரேன், நைட்டு வர்றேன். சாமியே சரணமையப்பா. சாமியே,
சாமி சரணம், சாமி சரணம்.
சபரிமலைக்கு போறேன். இரியா, ஏதாவது போட்டு போய்யா.
யோ, இதே மாதிரி உண்டு உளிக்கு வசூல் பண்ணி மலைக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன்.
போயா. அதனாலதான் அந்த தெருவிலே வசூலாக மாட்டேங்கிறா. ஒருத்தன் வர்றான். சாமியே சாமி, ஏதாவது போட்டு போங்க.
ஐயோ, உண்டியலை காட்டுறியே.
ஏன்
ஏற்கனவே ஒரு உண்டியல் உடைச்சிட்டு தான் ஆறு மாசம் உள்ளுக்கு இருந்துட்டு வந்திருக்கிறேன். மறுபடியும் உண்டியலை காட்டுறியே, காட்டாத.
இவங்கிட்ட ஏதாவது பயங்கரமான ஆயுதம் இருக்க போகுது. சாமியே, இன்னைக்கு வேலு மிலிட்டரி ஹோட்டல்ல பிரியாணி ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதுதான்.
சாமி,
நான் சாமி இல்ல, ஆசாமி. சார் நீங்களா?
நீ ட்ரெஸ் மாத்தினதை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் ஏன் இந்த ஏமாத்த வேலை? உன்ன மாதிரி ஆளுங்க இப்படி உண்டி கொடுக்கறதுனாலதான் உண்மையான ஏழை ஐயப்ப பக்தர்கள் யாசகம் செஞ்சு கோயிலுக்கு போக முடியாது போகுது. ஏன் ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? உழைச்சு பழைக்க கூடாது
எல்லாரும் சொல்றதான் நீங்களும் சொல்றீங்க சார். நானும் உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற ஐடியாவோட ஒரு ஹோட்டல்ல போய் கேட்டேன்.
வேலையா?
பிச்சை மாடு மாதிரி இருக்கிறியே, உழைச்சு சம்பாதிக்க கூடாதான்னு சொன்னான். சொன்னவங்கிட்டே கேட்டேன், உங்க ஹோட்டல்ல சப்பள வேலை இருக்கான்னு. உன்னை யாருன்னே தெரியாது, எப்படியா வேலை கொடுக்க முடியும், சிபாரிசு லெட்டர் வாங்கிட்டு வரியான்னு கேட்டான். சப்ளையர் வேலைக்கெல்லாம் சிபாரிசு லெட்டர் கேட்கறாங்க சார்.
இத பாரியா, வேலை கிடைச்சா உண்மையா உழைக்க தயாரா இருக்கியா?
நிச்சயமா.
நாளையில இருந்து நீயும் உன் பொண்டாட்டியும் என் வீட்லயே வேலை செய்யுங்க.
ஆஹா, இந்த நல்ல வார்த்தைய உங்ககிட்ட தான் சார் கேட்டேன். உங்களை மாதிரி நாலு பேர் இருக்கிறதுனாலதான் நாட்டுல மழையே பெய்யுது. ஒரு ஆளு நீங்க, மீதி மூணு பேர் யாரு? எங்கேயாவது இருப்பாங்க சார். நீங்க மட்டும் எப்படி சார் வித்தியாசமா இருக்கீங்க?
என்ன பொறுத்த வரைக்கும் ஐயப்பனை நம்பி நாலு பேருக்கு நல்லது செஞ்சு நாட்டுக்கு உழைக்கிறதா என்னுடைய லட்சியம்.
ஆஹா, நானும் இன்னையில இருந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து மலைக்கு போயிட்டு வர போறேன் சார். சார் நான் திருந்திட்டேன் சார். சாமியே,
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
இந்த உண்டியல கையோட கருணை இல்லத்துல கொடுத்துட்டு மனுஷனா திரும்பி வர போறேன். பத்துமா சார்?
நான் போயிட்டு.
டாக்டர், எனக்கு இருக்கிற பணத்துக்கு நான் ரொம்ப பாதுகாக்கணும். உடம்பு நல்லா இருக்கா? இருதயம் நல்லா அடிக்குதா?
Everything perfectly all right. எல்லாம் நார்மல் கண்டிஷன்ல இருக்கு.
தினம் வந்து ஒரு செக்கப் கொடுங்க.
அவசியம் வரேன். வணக்கம்.
போயிட்டு வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
என்னங்க, கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க.
பேச அம்மா கோயிலுக்கு போறாளா?
ஐயா,
கூட போயிட்டு வா.
ஏன் நீங்க கோயிலுக்கு வரலையா?
அடச்சே, அம்மாளுக்கு உனக்கு வேற வேலை கிடையாது, கோயிலுக்கு போலான்னு சுத்தலாம். நான் கோயிலே கட்டுறவன் ஆச்சையா, அட்வான்ஸ் கொடுக்க வருவானுங்க.
கோயில் என்ன பிடிக்காது, கோயிலை வச்சு திருடுற பணம் மட்டும் பிடிக்கும்.
அது பணம் மீனாட்சி, எனக்கு மாத்திரம் இல்ல, நீ கும்பிடுற சாமிக்கும் ஆசைதான். ஐயப்ப உண்டியல்ல ஊர்ல இருக்கிற எல்லாரும் நகை பணம்னு போடுறாங்க. அந்த சாமி போதும்னு எப்போவாவது சொல்லியிருக்கா?
அதே மாதிரி தாங்க, இவ்வளவு நகை போடு இவ்வளவு பணம் போடுன்னு எந்த சாமியும் கேட்கறது இல்ல.
சாமி மாதிரி தாண்டி நானும் ஊர்ல இருக்கிறவன்ட்ட எல்லாம் போய் இந்த கோயிலை கட்டவாங்க அந்த கோயிலை கட்டவாங்கன்னு நானா போய் கூப்பிடுறேன். அவன் அவனா கோயிலை கட்டுங்கன்னு என் காலில் வந்து விழுந்து கதறாண்டி, நான் என்ன பண்றது?
ஐயா, அன்னைக்கு ayyappan கோயில் கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல,
திருப்பி கேக்குறாங்களா?
ஏன் திருப்பி கேட்பாங்கன்னு பயமா இருக்கா?
எனக்கு ஏன் பயம்?
நேர்மையா சம்பாதிச்ச பணமா இருந்தா பயம் இருக்காது. பாதிக்கு பாதி திருநதாச்சே.
சும்மா அடி சதா திருண்ண திருண்ணன்னுட்டு.
ஐயா பதட்டப்படாதீங்க. அவங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு டிராப்ட் எடுத்து அனுப்பிச்சாங்க. அதுல ஐம்பதாயிரம் ரூபாய் ayyappan கோயிலுக்கு கொடுத்துட்டு பாக்கி ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கங்க.
ஆ அப்படியா? அம்மா கையில கூட.
ஐயோ, அம்மா கிட்ட எல்லாம் தரமாட்டேன்.
ஓஹோ, அம்மா கண்ணுல சத்திய நெருப்பு இருக்கு, சுட்ட எரிச்சணும் பயப்படுறியா? நீ ஒரு பயந்தா கொள்ளியா? ayyappan பணத்தை என்கிட்ட கூட.
இந்தா.
ஐயோ
என்னங்க
என்னாச்சு ஐயா?
என்னங்க
ஐயோ, இந்த கையுக்கு இந்த கால் வரமாட்டேங்குது. ஐயோ ஐயோ ஐயோ, மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி, கையும் காலும் வரமாட்டேங்குது, கையும் காலும் வரமாட்டேங்குது மீனாட்சி.
என்னங்க என்னாச்சு? போய் டாக்டருக்கு போன் பண்ணுங்க, சீக்கிரம் போங்க.
மீனாட்சி.
டாக்டர் போன்றார். ஐயப்பா.
காலையில வழக்கமா செக்அப் பண்ணும்போது அவர் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்குன்னு சொன்னீங்க.
காலையில நல்லா தானே இருந்தாரு.
அப்புறம் எப்படி திடீர்னு இப்படி ஆச்சு?
ஒரு வாரத்துக்கு உயிருக்கு கேரண்டின்னு டாக்டருங்க நாங்க சொல்லுவோம். அது ஒரு மணி நேரத்துல போயிருது உண்டு. பத்து மாத கர்ப்பிணிக்கு ஒரு மணி நேரத்துல பிரசவம் ஆடுன்னு டாக்டருங்க நாங்க கணக்கு போட்டு சொல்லுவோம். ஒரு வாரமும் ஒரு மாசமும் ஆகும். ஆக எங்க கணக்கே மீறி சூட்சம கயிறு இன்னொருத்தன் கையில இருக்கு இல்லையா?
உண்மைதான் டாக்டர், உண்மைதான். சூட்சம கயிறாவ வச்சுக்கிட்டு அத்தனை பேரையும் ஆட்டி படைக்கிறாங்கிற உண்மை என் மனைவி தெரிஞ்சு என்கிட்ட சொன்னப்போ இந்த பொட்ட கழுதைக்கு என்ன தெரியும்னு நான் கைகொட்டி சிரிச்சேன். என் கைகால் விழுந்த அப்புறம்தான் கடவுள் மேல நம்பிக்கை வரணுங்கிற விதி எனக்கு இருக்கும் போது அதை மாத்த யாரால முடியும் டாக்டர், யாரால முடியும்?
டேக் it easy, அழாதீங்க. நான் பிஎஸ் கேட்ட மருந்து கொடுத்து அனுப்புறேன். தைரியமா இருங்க. ஓகே, வாங்க போலாம்.
Ayyappan உக்கிரமான தெய்வம். அவன் உக்கிரத்தை காட்டிட்டான், உக்கிரத்தை காட்டிட்டான். அவன் பணத்தை வாங்கின கையும் விழுந்து போச்சு, காலும் விழுந்து போச்சு. என்னையே படுக்க வச்சிருச்சு மீனாட்சி, படுக்க வச்சிருச்சு.
வேண்டாங்க, வேண்டாம், வேண்டாம்.
அப்பா, அம்மா ஒரு கடவுள் பைத்தியம், அந்த டாக்டர் ஒரு பத்தாம் வசதி. இவங்க ரெண்டு பேரும் பேசி கேட்டுக்கிட்டு நீங்க முட்டாத்தனமா பேசிட்டு இருக்கீங்களாப்பா? உலகத்துல எவனுக்கு வியாதியா வர்றது இல்லையா? ஆண்டவன் சொத்தை கொள்ள அடிச்சவனுக்கு மட்டும் தான் பராலிசம் வருதா? சாமியை கும்பிடுறவன், சாமியை நம்புறவன் இவன் சாகுறதே கிடையாதா? ஆண்டவன் அவனை கவசம் போட்டா காப்பாத்துறான்.
ஆனந்த், இப்படி எல்லாம் பேசாதப்பா. உன் வயசுல இதை விட வேகமா இருந்தவன்டா நானு.
ஏண்டா உன் கண்ணெதிரே என் வாழ்க்கை புதக்குடியில போயிட்டே இருக்கே, உனக்கு புரியல? ayyappan பணத்தை திருடிட்டு உங்க அப்பா கையும் காலும் வழங்காம விழுந்துட்டாரே, இத பார்த்த பிறகு கூட உனக்கு தெய்வ நம்பிக்கை வரல?
சும்மா இருங்கம்மா. ayyappan கொடுத்த தண்டனை, ayyappan கொடுத்த தண்டனை. ச்சே, உங்க முட்டாள்தனத்துக்கு ஒரு எல்லை இல்லாம போச்சு. உங்களெல்லாம் எப்படி திருத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஏமா ஆண்டவன் சொத்தை கொள்ள அடிச்சதுனாலதான் அப்பாக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்றீங்களே? அப்படி பார்க்க போனா அந்த சொத்தை அதிகமா அனுபவிக்கிறவனே நான் தான். என்ன ஒண்ணு பண்ணல உங்க ayyappan. ஏன் உங்க ayyappan ை தான் எனக்கு தண்டனை வந்து கொடுக்க சொல்லுங்களா பாக்கலாம்.
ஆனந்த்,
நிறுத்துடா.
அட சும்மா இருங்கம்மா. சளி பிடிச்சதுல சகலத்துக்கு சாமி எடுக்கிறது நம்ம நாட்டை தவிர வேற எந்த நாட்டிலுமே கிடையாது. சத்தரி
மீனாட்சி, மனித பிறவியில மூணு ரகம் இருக்கு. ஒண்ணு பார்த்து திருந்துறது, ஒண்ணு கேட்டு திருந்துறது, ஒண்ணு பட்டு திருந்துறது. இதுல நானும் என் மகனுக்கு கடைசி ரகம்.
பட்டு திருந்துறதா? வேண்டாங்க, உங்க வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நமக்கு இருக்கிறது ஒரே வாரிசு, அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
மீனாட்சி, இது வரைக்கும் அவனுக்கு நல்ல புத்தி கொடுன்னு நீ மட்டும்தான் வேண்டிக்கிட்ட. இனிமே நானும் வேண்டிக்கிறேன். எல்லாமே ayyappan செயல்தான். சாமியே சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
Swami Sabari Ayyappa. Swami Sabari Ayyappa. Swami Sabari Ayyappa. Hey, tell man. Tell.
உங்க அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவர். அங்க போய் எக்கு தப்பா எதையாவது சொல்லிட போறாரு. அவரு சொல்ற மாதிரியே சொல்லிரு.
சாமி saranam ayyappa. சாமி saranam ayyappa. போதுமா?
Shout.
சத்தம் போட சொல்றாரு, சத்தம் போட்டு சொல்லிடு.
சாமி saranam ayyappa.
சாமியே சரணம் ஐயப்பா.
Sabari Ayyappa.
சாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம். சுவாமி சரணம்.
Swami Saranam.
சாமி சரணம்.
Is Mister Balu my classmate.
சாமி சரணம்.
Swami Saranam.
நாங்க மலர் பூஜை போயிட்டு இருக்கோம், நீ வரியா? You know, we sing and do puja for Lord Ayyappa. You know bhajans, you like to join?
Ah. Good. Hey, you come, bhajan.
No no, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. டேய் இங்க வா. டேய், இந்த வெள்ளைக்காரன் பின்னாடி நம்மளால சுத்த முடியாது. அவன் கோயில் கோலன்னு சுத்திட்டு இருக்கான். இவனுக்கு லாய்க்கு பாலு. அவன் பின்னாடி இவனை அனுப்பிச்சிருவான். நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா.
ஜாலியா?
பாலு, உனக்கு சரியான கம்பெனி இவர்தான். இவரை அழைச்சிட்டு போ.
ஓகே,
நானும் இவங்க கூட போறேன்.
போய் தொலை போடா.
அப்பா ஐயப்பா, ஒரு வித்தியாசமான காம்பினேஷன்ல இருந்து என்ன வெட்டி விட்டுட்டேன். சாமியே சரணம். வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
சாமி, நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் சாமி. சாமியே மணிகண்டா மணிகண்டா மாமல்ல வாசா மணிகண்டா, வன்புலி வாகன மணிகண்டா, வாபரின் தோழா மணிகண்டா.
சாமியே சாமி, கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அம்மா மீனா, அந்த வீணை எடுத்துட்டு வந்து வாசிம்மா. பாலுசாமி, நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
சரி சாமி.